கண்ணே வந்தாலே நாள் கண்ணே சந்தோஷத்தி கண்ணனுக்கு ஆண்டவானா கண்ணே கருணை பட்டு அந்த ககிலத்தில் கண்ணடி வாழ்ந்தடி அங்கே கலந்தாரே.
அம்மா
என்னுடைய பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் இந்த உலகம் போற்று ஒற்றுமலாகி விளங்கி வரக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் யாரு?
சரி,
முனீஸ்வரன் அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்புடன் முகமலர்ச்சியோடு சந்தோஷமா வாழ்ந்தடி பெண்ணே
எம்பெருமானாகிய முனீஸ்வரர் அருள் பெற்று சரி. ஆஹா, தங்கள் வாக்கியம் என் பாக்கியமாகட்டும் அம்மா.
என்னுடைய மகளே. ஆஹா, உண்மைதான்.
அம்மா, இது நாள் வரையிலும் அந்த புறமே கதி, அரண்மனையை கோயில், அதனுடைய என் அம்மாவே தெய்வம் என்று சொல்லி எங்க அம்மாவை பார்த்தா எதுக்கு சிரிக்கிறீங்களா?
கேளு கேளு. ஆஹா, உண்மைதான். சரி, அவ கருப்பி கருப்பின்னு சிரிக்கிறாங்க. சரி விடு.
அம்மளா பார்த்தல, அம்பளை பார்த்து
ஓ, உன்னை பார்த்தா
குட்டியை பிடிச்சி கூட போடு.
ஏன் எதுக்கு கரெக்டா தான் இருக்கு.
என்ன ஆளுக்கார பையன் நீ பிடிச்சி போடுற, என் பொண்ணு பிடிச்சி போடுறது என்னடா?
டேய் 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 டேய், போக்கத்த புறம்போக்கு எடுபட்ட நாயே.
நான் கை வைக்க முடியாது.
நான் சின்ன பொண்ணு அப்படிதான் இருப்பேன். அடக்க உடக்குன்னா என்னன்னு தெரியாது, வெக்கம் கூச்சம்னா என்னன்னு தெரியாது எனக்கு.
4 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அடக்க கொடுக்கணும் தெரியாது தான் பண்ண பொம்னாடி வந்து.
ஏன்
அதான் நாங்க அடைக்கிறோமே.
பரவாயில்ல, என் சக்காலத்துங்களை எதுக்கு சிரிக்கிறீங்க? அவனை முறத்துல எடுத்து போடக்கூடாதா? தொடப்பு கட்டில அடிக்கக்கூடாதா அவனை? அம்மா, இதனால் வரையிலும் தாங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசியது கிடையாது.
உண்மைதான். சரி சொல்லு சொல்லு.
இந்த நேரத்திலே சிறிய வார்த்தை அழைத்த சங்காதி
என்ன ஆடி போனா? ஆமா, உங்க அம்மா ஆடினா ஒரு மகன் நின்றுக்கணும். அழகா விளையாடு.
ஏனாதுங்க அம்மா, அழைத்த சங்காதி என்னமோ அம்மா கந்தாரி தேவி கண்ணு எனக்கு அறிய தெரியவே விவரம் அறியவே
அம்மா அரிய தெரியவே விவரம் அறியவே தெரியவே விமனம் புரியவே
அம்மா, இந்த நேரத்திலே மகள் கலந்தாரி வர வேண்டும் என்று வரவழைத்த காரணம் என்னம்மா?
என்ன காரணம்?
என்னம்மா காரணம்?
எதற்காக அழைத்த?
எது கலைச்சிங்க?
இன்னைக்கு எப்படி என்னுடைய முகத்தை பார்த்தா அப்படியே பல்பு மாதிரி.
ஆமாம்மா, இது நாள் வரையிலும் பொழுதும் வேலை செய்வேன். பொழுது அமர்ந்தா மூலையிலும் முக்காடு போட்டுக்கிட்டு ஒப்பாரி பாடி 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 அழுவேன்.
உண்மைதான்.
தினந்தோறும் அழுதுட்டு இருப்பேன்.
சரி
என்று நான் இந்த பூமியில் பிறந்தேனோ 18 வருடங்களாக நான் உன்னை அழுமூஞ்சிதான் பார்த்திருக்கிறேன்.
கண்ணா, எதற்காக இப்படி சந்தோஷமாக இருக்கின்றது சொன்னால் எத்தனை நாள் இல்லாமல்.
இன்னைக்கு ஏன் சுகசேமத்தோடு மகிழ்ச்சியோடு முகமலர்ச்சியோடு பூமலர்ச்சி போல இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
சரிம்மா, என்ன காரணம் அப்படின்னு கேக்குறியம்மா? ஓ, அதனால என்ன காரணம் என்று சொன்னால் இத்தனை நாளாக எம்மா எனக்கு மாமா இருக்கிறாரா, எனக்கு தாத்தா இருக்கிறாரா அப்படி என்று சொல்லி ஆசையா பாசமா கேட்ட இல்லையா?
என்ன காரணம்? ஆமா,
இன்னைக்கு உன்னுடைய தாத்தாவோ உன்னுடைய மாமாவோ உன்னை பார்ப்பதற்காக ஓடி ஓடி வந்திருக்கிறாரு கண்ணே.
அப்படியா? அப்படியா?
அதனால உன்னை அழைத்திருக்கிறேன்.
சரி,
அதனால உன்னுடைய மாமா அவன் தாத்தாவை பார்க்கணும்.
அப்படியா?
ஓ அண்ணா, ஓ அண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, என் பிள்ளை வந்து பாருண்ணா.
அப்படியா? அப்படியா? அப்படியா?
எங்க புள்ள?
ஏழாம் பிள்ளைய கேக்குற
ஏன் மாமா அப்ப புள்ளைய காட்டுறேன் புள்ளைய காட்டுறேன்னு எங்க இருக்குதுன்னே தெரியல மாமா.
துரியோதனா, ஆத்திரப்பட்ட இதுவும் குளியல் உழுத மாதிரி ஆயிரும்.
ஆ ஆ ஆ
அதனால பொறுப்பா போய் உன் தங்கச்சி கிட்ட எதப்பா எங்க தங்கச்சி மக எப்படி இருக்கிறா காட்டு பார்க்கலான்னு பொறுப்பா பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி
அப்போ
அண்ணா, அதனால என்னுடைய பிள்ளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவரும் வந்திருக்கிறார் இல்லையா?
அம்மா புள்ள காலேஜில இருந்து வந்துருச்சா?
வந்துருச்சண்ணா.
புள்ளைய காட்டு சாமி பார்க்கலாம்.
அதனால அந்த வரமாக வந்து கொள்ளு அண்ணா, என் மாமா அப்புறமா நீ.
ஆ ஆ ஆகட்டும்.
அதனால மகனை கலந்தாரி உன்னை பார்ப்பதற்காக ஆசை ஆசையாக பாசமாக.
அம்மா, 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 நான் இப்படி போன பாருமா, மூக்கர் காத்து மாதிரி வச்சு புர்ருன்னு கருவேணுமா என்னன்னு தெரியல.
எப்போ நீ போகும்போதா?
மூக்கர காத்தா
ஏமா
மூக்க காத்து மாதிரி கருவேணு புர்ருன்னு வந்துச்சு.
ஒரு தாய் மாமன மூக்கர காத்துன்றத பத்தியா?
இல்லம்மா, அந்த காட்டெல்லாம் சித்திரை வைகாசியில் தான் வரும், இப்பெல்லாம் வராது.
என்னவா இருக்குமா?
அதனால அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஏன் என்ன பயமாக்குது?
கருப்பெல்லாம் எதுவும் வரல, பூதமெல்லாம் எதுவும் வரல.
கடைசியில தாய் மாமன நாய் மாமன் நீர் வாலாட்டுங்குது. மூக்கர காத்துன்றா என்ன போய்
இப்ப மாமா எங்க இருக்கிறாங்க இப்போ?
அதனால உன்னுடைய மாமா அழைத்துக் கொண்டு போகிறேன். அரண்மனையில் அமர வைத்திருக்கின்றேன்.
இப்போ நான் இது வரைக்கும் மாமாவே பார்த்தது இல்ல, எப்படி இருப்பான்னு பார்த்ததே இல்லை.
சரி, அப்படியா?
எனக்கு வெக்கமா இருக்குதுமா.
அப்படியா? சாதனை மூஞ்சி மூடிஞ்சே வரையாமா?
நான் மூஞ்சி முடிக்கிறேன்.
ஏன்னா ஏன்னா வயசு புள்ள ஒரு மாமாவை பார்க்கணும் ஒரு அச்சமா இருக்கும். இத்தனை நாள் வந்து பார்க்கல. அதனால நீ மூஞ்சி மூடிக்க, நான் அழகா கூட்டு போய் மடியில உட்கார வச்சு அழகா பாசமா பாக்குறேன்.
மாமா
ஓடியா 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 வாடி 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 கண்ண. இதோ பாரு செல்ல பிள்ளையே உன்னுடைய மாமா. மாமா ஏய் திருட்டு பையா வள
எங்கடா அதெல்லாம் தான் ஓடாச்சு புள்ள. யா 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 என்ன பார்த்து அப்படி
வாய் போட எழுந்து முடி ஆட்டா என்ன பண்ண முடியும்? வாடி பண்ணா வாடி அம்மா, நடக்கிறது வழி வாடியே.
அம்மா பூதம்
பூதமா?
போடி மாட்டேன் பூதம்
கடைசியில பூதன்றா என்ன?
பூதம்.
அப்ப என் மகன் கல்யாணம் அவ்வளவுதானா?
அம்மா அது பூதம் பாருமா.
பூதன்றாளா பூதன்றாளா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல அம்மா, அது பூதம் இல்லனா சின்ன முனைப்ப. சின்ன முனைப்ப.
சின்ன மூணு போனா
சின்ன முனைப்ப போடி மாட்ட போடி.
அம்மால போய் போடி போடின்றது கருமாந்திரம் கேவலம் கட்ட குடும்பம் மாட்டேங்குது. இந்த குடும்பத்துல வந்து காலை வைக்கிறதுக்கு வந்தாங்க.
அதுக்கு முன்ன எங்க கொடுக்குறாங்க பொண்ணு?
வா கலந்தாரி வாமா
அம்மா வா வான்னு கூப்பிடுதுமா.
வாமான்னு என்ன பேயா நாயா கூப்பிடுது.
கண்ணு பாரு புழுக்க புழுக்க புழுக்கன்னு.
புழக்கு புழக்குன்னு முடிக்கிறேன். என்னடா இது கருமாந்திரம் இளவு வீட்டுல ஆடுறா அப்படியா? ஏ எடுத்துட்டு வா, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வாமா கருமாந்திரம். பையனுக்கு கல்யாணம் அது நின்று போயிட்டு நான்
வாடி வாடி வா.
அம்மா
பாடா பண்ணு கிடக்குறேன்.
சரி, மாமாவை தான் பார்க்கல, மாமாவை பார்க்க வேண்டாம்.
மானா போடி மாமா மானா
மாமா மானாவா?
மாமா வேணா ஒண்ணும்
அப்ப நான் பவுனை பூரா கொண்டு போய் ஆத்துல கொட்டுறேன்.
அதனால மாமாவை பார்க்க வேண்டாம். அதனால தாத்தாவை பாக்குறியா?
தாத்தா
ஆமா தங்கச்சியா, ஏன் என்ன கதி ஆகி அசாத அடிச்சுன்னு போயிடலன்னா வேலையாகாது. சரி
ஏய் அண்ணா, நீ வேணா
மாமா எழுந்து வா, எழுந்து வா.
மாமனார் பார்த்தா
தாத்தா பார்க்கட்டும்.
நான் உண்மை காமி அப்படின்னு பயப்படாம உன் மூஞ்சியை காமி பயப்படாம.
என்னத்த காட்டுறது? மருமகனுக்கு சரிடா.
என்னை பார்த்த உடனே பயந்துன்னு ஓடுறான். நீ அழகா இருக்கிறதுனால நீ பார்த்து அவளை கூட்டின்னு வர.
ஓஹோ சரி ஆகட்டுமா.
ஏமாத்துறாங்க.
வாடி வாடி பொண்ண வாடி சாமி.
அம்மா
சரி கண்ணா கலந்தாரி, அதனால மாமாவை பார்க்காத போதும் போயிடுச்சு.
போதும் போயிடுச்சா?
உன்னுடைய தாத்தாவை பாருமா.
தாத்தா மயிர பாருங்க வந்து.
தாத்தாவா? தாத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா
தாத்தா மொட்டாய் வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு ஐஸ் வாங்கி கொடுப்பாங்க. குளிப்பி ஐஸ்.
ஆமா, சப்பரத்துக்கு ஐசி வாங்கி கொடுப்பாங்க.
குளிப்பேசி வாங்கிக்கிறோம் தாத்தா.
புரிஞ்சே இருக்கலாம் எந்த நேரமும்.
தாத்தா மயிர பாரு.
அதனால வாடி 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 கண்ணு, அது கண்மணியே உன்னுடைய தாத்தாவை இதோ இங்க பா, தாத்தா இருக்கிறாரு.
கூப்பிடுதா
தாத்தா
தாத்தா
என்ன வந்துச்சா பொண்ணு?
எகிரி எகிரி ஓடுது
தாத்தா
கருமாந்திர குடும்பத்துல பொண்ணு எடுக்கும்.
மூஞ்சி புறா மயிறு.
ஏமா கொள்ளக்காட்டு முடியாப்ப மாறாட்டம் வந்துக்கு நீ என்ன
வா சாமி.
அம்மா
தாய் மாமன் வா சாமி.
பூதம் வருது.
நான் வராதுடா பாய் பண்ண அங்கே தான் நின்று நீ வேற போயிடுறான்.
பாத்தியா மாமனார் போய் போதும் போதாங்க.
அம்மா அம்மா
அம்மா கலந்தாரி பேச்சு வாமா
அட நீ என்ன தாய்
வா வானுது.
வாமா, அட
அம்மா
கண்ணே
வாமா
அம்மா பேய் கூப்பிடுது.
அது பேயில்டி வாடி அம்மா.
ஏமா யாராய் சாமி வா சாமி சத்தம் வா வா வா
தாத்தா மூஞ்சி அங்க காட்டு.
5 நெற்குறி லைட் போட்டுக்கிறாங்க. அப்பயும் உங்க தாத்தா தெரியும் தான் தெரியும்.
மாமா. பொண்ணு இல்லாத அது போயிட போகுது மாமா.
5 நெற்குறி
மாமா
மருமகளே,
அம்மா தாத்தானா இப்படித்தான்
பொண்ணு இல்லாத போயிரு.
சாமி வயசானவங்களாம் தாத்தாலாம் முடி விட்டு தான் இருப்பாங்க சாமி.
இருப்பாங்களா?
வாடாம்மா
தாலி வேற
மூஞ்சில
என் பிள்ளைக்கு ஒண்ணுனா ஒண்ணு தெரியாது.
கட்டுறதுக்கு நேரம் ஆகி போச்சு. முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன கதி ஆகிறது?
தாத்தா இப்ப தாத்தா மூஞ்சில கண்ணு எங்க காட்டு.
நான்
ஏம்மா வாடா, ஏம்மா வாடா, வா நாங்க வா சாமி.
பூதம் கூப்பிடுது.
இல்ல சாமி வாடி வாடி கண்ணே
குட்டி செவரா போச்சு போ.
வா சாமி.
அம்மா தாத்தா வாய் எங்க காட்டு.
தாத்தா வாய் கீழே வாமா, கீழே கீழே வா வாப்ப,
தாத்தா
வாய் கீழே வா தாத்தருக்கு.
அங்கிருந்து வரும்போது உனக்கு மொத்த வாழை ஒண்ணு வாங்கிருக்கான்.
வாடி கண்ணே.
கீழே
ஒரு ஆறு கட்டுறாங்க பாரு, என்ன கட்டுறாங்க பாரு.
வா வா கூட்டு வா கூட்டு வா.
வாடி வா வா தாத்தாவும் மாமாவும் பாருத்த படி சாமி. வா நம்ம மாமா நம்ம தாத்தா வா சாமி.
ஏ மாமா போய் சிரிச்சு முகமா தாலியா யாயா ராவடி பண்ற?
என்னமோ ஒண்ணு தொலைஞ்சு போகுது.
மருமகளே,
அவங்களே சண்டை பிடிக்கிறாங்க பாரு, அவங்களே சண்டை பிடிக்கிறாங்க பாரு.
போய் சிரிச்சு முகமாயிரு.
மாமா நான் போல வா சாமி.
அம்மா நீ போகாத.
நம்ம மாமா வா.
அம்மா
அதனால நான் கூட இருக்கிறேன்.
பாடா அம்மா பாடா.
அப்பா
தப்பா வைக்கிறோம் வைக்கிறோம் தப்பு வைக்கிறோம்.
நம்ம மாமா தான் நான் தொட்டு பாக்குறேன். அங்க நம்ம மாமா
என்ன கெசுக்கிச்சான் கொடுக்குறா வந்து கிட்ட.
யார் யார்?
அப்பா கொஞ்சம்
மாமா இப்ப தொங்கரத்தை பூரா பிடிப்பாளாட்டங்குது.
வருவாங்களே
அம்மா
அரியாப்புல வயிறு அப்படிதான்.
அம்மா
சப்பர மிட்டாய் வாங்கி கொடுக்கலாம்.
நீட்டு கொஞ்சம்.
சப்பர மிட்டாய்.
அம்மா காலு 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 காலு. அம்மா மாமாவுக்கு ரெண்டு காலுக்கு நடுவுல ஒன்னொரு காலுக்கு இதுமா.
அது காலில்ல மாமா.
அம்மா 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 அப்பாவுக்கு ரெண்டு காலு தான் இருக்குது, மாமாவுக்கு மட்டும் மூணு கால். அம்மா
நான் என்ன
அது பெரவல காலு.
நான் எந்த காலையம்மா சொல்றது? அம்மா
அம்மா கிட்டே கேளு, அம்மா கிட்டே கேளு, அம்மாவுக்கு தான் தெரியும்.
அம்மா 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 இருமா.
நானா
தாத்தா போன தாத்தா அடியம்மா
ஜவுரி ஜவுரி ஜவுரி.
சாமி, எனக்கு வீதியில வேப்ப மரம்
கொலியா மரம்.
ஆள பாரு. நான் எனக்கு எப்படா நான் ஈடு கட்ட போறேன்?
அம்மா
தாத்தா பாரு சாமி, தொட்டு பாக்கணுமே.
இது என்ன நாய் நோய் வந்தவளாட்டுமே எகறாள். என்ன
மாமா மாமா
மாமா அண்ணாவா போற குடும்பமே தப்பள கட்டி போய் சாமி.
அம்மா அம்மா தாத்தா மூஞ்சி நீட்டா.
தாத்தா
ராமா எங்க மாறு
என்ன பண்ணுவான் வாயா?
ஒரு இவ்வளவு நேரம் இங்கே கூறாடி இருந்தா அஸ்தாபுரம் அழைச்சிட்டு போய் நகை போறதா இல்ல சும்மா ஆகி போறதா சொல்லு பாக்கலாம்.
பூரா பவுனு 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 10 மூட்டை கட்டி வச்சு வந்துக்க மறுபடியும் ஆடுறாள்.
அம்மா
பாதத்தை பண்றியம்மா மாநாடி ஆயா
வீராயிரச்சு மாட்டிக்குவீங்க.
மோசம் பீராயிரம். சரி, வீடியோ வேற, வீடியோ வேற.
அம்மா
மானா சாமி சீராயிரும்பா
ஏ தாத்தாவே சரணா
அங்க பாரு தாத்தா, இவர்தான் தாத்தா பாரு மாமா. தொட்டு பாரு நல்லா.
புளிப்பா புள்ள மட்டும் கிடைச்சிச்சுன்னா உனக்கு முப்பது போடுறேன் சாமி.
எங்க தாத்தாவே
என்ன
தாய் மாமா
என் மாமாவே சர்வம்.
புள்ள
உமாவே பாதம் என் மாமாவே சர்வம்.
வா வா வா, நாங்க வாமா.
ஆனா மாமா மாமா உங்கள் திவ்யம் என்று சொல்லக்கூடிய வற்பாத குலங்களுக்கு யானா உங்கள் தங்கை மகளாக கலந்தாரி அநேக கொடி வணக்கம் மாமா.
ஏம்மா அதுக்கு ஏன் நாய் நோவு வந்தவளாட்டம் அப்படி பெனாலே போற?
அது சொல்லுங்க, ஒரே புள்ள கறந்து கரையா குடும்பத்துல வச்சுனா.
தாத்தா
சொல்லுமா சொல்லுமா.
உங்கள் பாதாரம் இந்த கமலங்களுக்கு சரணம்.
ஏம்மா தங்கை மகளே, பாதோ பணிந்த கண்மணி,
ஆகட்டும் ஆகட்டும் வாமா. போனாட.
இந்த பாருலகில் வாழ்வாய் பெண்மணி. தங்கை மகளே, பாதம் பணிந்த கண்மணி, என் தங்கை மகள், இந்த பாருலகில் வாழ்வாய் பெண்மணி.
எப்படிதான் உறவு போடுறதுன்னு தெரியல.
எப்படி பதிவு முடிக்கிறதுனே தெரியல. ஆயன் திருவைதினால் அம்மா கடந்தாயே, அகிடம் தண்ணில் வாழ்வாய் பெண்மணி. அம்மா
வா வா சாமி வா.
மாமனுடைய பாதத்தை நீ கும்பிட்ட இல்லையா?
ரொம்ப பயதாதிரி அம்மா.
போற இடத்துல நல்ல மாமனாரு
கடவுள, இப்படியாப்பட்ட புள்ளை பேத்து வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
அப்படின்னா நான் கோச்சின்னு போயிடுவேன்.
சரி வா சாமி.
இது ஏன்னா புள்ள பூச்சி ஆயிடு, தொட்டு தொட்டு பாக்குங்க.
ஏய் மருமகளே, தாய் மாமன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு தொட்டு தொட்டு நீ வர மாதிரி பாக்குறான்.
ஆமா,
எங்க கை வைக்கிறா பாரு.
பாக்குறா இல்லையா?
விளையாட்டுக்கார புள்ள. சரி,
அண்ணா, அதனால என்னுடைய தங்கையப்பா என்னோட பிள்ளையை அழைத்து உன்னுடைய தங்கை மகளை பார்த்த ரொம்ப சந்தோஷம், மிக்க கண்ணியம்.
ஆமா.
மருந்து விருந்து 3 நாள் தான் சொல்லுவாங்க. வந்தையா சந்தோஷம், ரைட்டு.
ஹலோ, வந்து விருந்து 3 நாள் நீ கிளம்புன்றா பாத்தி, அது வேலையா?
என்ன என்ன என்ன
ஒரு தாய் மாமா வந்துக்கிறானே, என்னத்துக்கு வந்தீங்க, ஏது வந்தீங்க? எனக்கு யா நான் ஒரு அண்ணன் இல்லையா? என்ன நீ சட்டமா கேளு. எனக்கு ஏன் உன்னை சீதனம் கொடுக்கல, எனக்கு ஏன் உன்னை வரிச்சு கொடுக்கல கேட்கணுமா இல்லையா? விருந்து வந்து 3 நாள் நீ கிளம்புடான்னாக்கா என்ன இருக்காது?
ஏன் மருமகனே, இங்க பாரு, பொண்ணு அழைச்சிட்டு போற வரையும் தன்னரமா தான் பேசணும்.
கடைசியில கறி மூஞ்சில பூசிட போறா மாமா.
இந்த பண்டில் வாழாத்துக்கு மட்டும் கல்யாணம் பண்ணணும்.
ஆமா,
அதனால தன்னரமா பொண்ணு அழைச்சிட்டு போறோம், அங்க போய் பேசிக்கலாம். நான் ஏன் பேச்சு
துச்சடா இங்க வாங்க.
அண்ணா ஆஹா சரி அண்ணா.
இங்க பாரு, நான் சொல்ற கேளு. இப்படி அப்படி எல்லாம் மனசு அலப்பாய விடாத. உனக்கு பவுனு வேணுமா வேணாமா?
அண்ணா
13 மூட்டை, 13 மூட்டை பவுனு.
எம்மா ஒரு பவுனே போய் 70,000க்கு மேல போச்சு.
என்ன என்றதுக்கு சங்கடப்பட்டு ஜேசிபி விட்டு வாரிக்கிறாங்க.
பவுனே
ஜேசிபி கையில வாரி போட்டு புடிச்சுக்கிறோம்.
நீ அனுப்புனா பூரா கட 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 கட. நான் அங்கிருந்து இந்த பவுன் அங்க ஏத்தின்னு வந்துட்டு இருப்பேன் அம்மா. அரைமூடிக்கு அளவு தெரியல, புள்ள 18 வயசுன்றாங்க.
இப்போ அளவு எடுக்க வந்துக்கிறோம் அப்படிங்குது. புள்ள வயசு புள்ள.
அரைமூடிக்கு அளவு தெரியாத அங்க வந்து மண்ணு கொடுத்துனுக்கிறேன் நான். அதனால
ஏன் எங்கேயம்மா அரை முடி அளவு எடுக்கிறதா இருக்குமா?
அதனால புள்ளி அனுப்பு சாமி, மானா சத்து சொன்னா கேளு.
அண்ணா எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் சரி, என்னுடைய பிள்ளையை கட்டாயமாக நான் அனுப்ப மாட்டேன். வந்தீங்க சந்தோஷம் பாத்தீங்க அண்ணா. பவுனு மூட்டையெல்லாம் இருந்தா இருக்கட்டும், எத்தனை தான் இருந்தாலும் சரி, பிள்ளை விட எதுவுமே பேசாது. பணம் காசு சொத்து சுகமெல்லாம் பேசாது. 1000 தான் இருந்தாலும் நம்ம பிள்ளை இருந்தா நம்ம அம்மா நிலைக்கும். அதனால என்னோட கணவர் வேட்டைக்கு போய்க்கிறாரு. நீ
ஹலோ
அடே அப்பா என் போன
ஹலோ, கர்ணம் கட்ட கூடு, அந்த இத போன கர்ணம் கட்ட கூடு. என்ன கர்ணா, என்ன அந்த 23 மூட்டை பவுனியும் கொண்டு போய் கடல்ல கொட்டிருங்க, அவன் வரமாட்டாளாம். ஆடுறான் பரிதேசிய, எங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிறேன் கம்முறா. அவ பொண்ணு அனுப்ப மாட்டாளாம். 23 மூட்டையும் கொண்டு போய் ஜேசிபில கொண்டு போய் கொட்டிருங்க கடல்ல.
அண்ணா 23 மூட்டையா?
அதுக்கு தான் நான் சொல்றேன் பாய்மா, இந்த காலத்துல பொட்டை புள்ளிங்க எவ்வளவு திறமைச்சாக்குது.
ஏம்மா 23 மூட்டை பவுன் இருக்குமா அம்மா?
ஏமா 7 லட்சத்தை ஒட்டகத்து மேல பொண்ணை ஏற்றிட்டு போய் கொட்டிருக்கிறோம்.
சரி,
இந்த 23 மூட்டை என்னமா எங்களுக்கு பெருசு?
அதனால
பொண்ணு அனுப்புமா நீ?
அம்மா சொன்னா கேளு அம்மா, சூத்து கழுவுற டப்பா பவுன்ல இருக்குதுன்னா அங்க எவ்வளவு பவுன் இருக்கும்?
அப்பா குடும்பம் அம்மா
என் முண்டாட்டி செருப்பு பவுன்ல இருக்குது தெரியுமா?
அம்மா அந்த தங்கத்தாரக ஜெயலலிதா அம்மா தான் போட்டான்னு சொன்னாங்க, நான் பாக்கல. ஆனா அப்படிக்குதான் சாமி.
அனுப்பு சாமி,
என்ன சொல்ற நீ போ.
அனுப்பு.
அதனால
ஏய் இரு ஏமா, அந்த பொண்ணை போய் கூட்டு வாமா, போயிடலாம்.
கூட்டு போ, கூட்டு போ.
வருவா, போய் கூட்டு வா.
அடா பாய் மகளை வரலாம் நமக்கு எதுக்கூட அனுப்புடா போட்டோம்.
அதனால
அந்த பிள்ளை எல்லாம் கிடக்குற அந்த பொண்ணை கூட்டு போங்க.
அதனால என்னுடைய பிள்ளைகளை நான் அனுப்ப மாட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
அம்மா மாமா என்ன சொல்றாங்க?
இரு நான் புள்ள கிட்ட பேசுறேன். இங்க வாமா, இங்க வாமா, இங்க வா.
மாமா
யாரு வராது மாமா? நீ அனுப்புறா போடா வெளியே. நானும் தாய் மாமா ஒரு தங்கச்சி புள்ள கிட்ட நான் எப்படி வேணாலும் பேசுவேன். என்ன காது மல்லி அடிக்கிற மாதிரி மகளாட்டங்குதும்பா. பாசாமி இந்தா, நான் தாய் மாமன், பெரிய மாமன். உனக்கு எத்தனை தாய் மாமன்னு சொன்னாங்க அம்மா? இந்த கருமாந்திரம் விளையாட்டுக்கார புள்ளை கொண்டு போய் குடும்பத்துல விளையாட்டானா என்ன கதி ஆகுறதுன்னு தெரியல. இந்தம்மா தாய் மாமங்கிறான்னு சொல்லிக்கிறாள் உங்க அம்மா. இதுக்கு பைத்தியம் மாட்டுங்கிறா கருமாந்திரம், மூளை வளர்ச்சி இல்ல.
ஏன் என்னத்த தேடினு வர?
அம்மா கலந்தாரியே பாசாமி, தாய் மாமன் எத்தனை பேருன்னு சொன்னாங்க அம்மா?
மாமா
டேய் 100 பேர் தானே?
100.
ஒரு மாமன் அங்க கேறேன், இன்னும் 99 பேர் அத்திமா நகரத்துல இருக்கிறாங்க. உங்க சின்ன மாமார் பாக்குறதுக்கு உனக்கு ஆசையாவே இல்லையா?
பார்க்கணும் பார்க்கணும்
பாக்கணும் தானே? அப்ப என்ன பண்ற?
அதாட்டு.
இது நான் சங்கி சேகரி நான் பாப்பா பாப்பாடான்னு அடிக்கிறதுக்கு.